வேண்டும் என்றால் கடம்பூரில் உள்ள பந்தயத்தை பதிவு செய்து பாருங்கள். மகிழ்ச்சியுடன் தெரிவித்து வைக்கிறார். அவன் நேர முதலாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாமத்துலா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பிரியதர்ஷினி சக்கரப்பட்டிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது துர்காம்பிகா துர்காம்பிகா திருவல்ல பெரிய. நான்காவது வந்து கொண்டிருப்பது உத்தரமால் வாழவல்லான்.
போட்டு போட்டு போட்டும்.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருப்பது. அந்த பைக்கில் நின்று போற, எதுக்கு போற பைக்கில் நின்று போங்க, எதுக்கு போற பைக்கில் நின்று போங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாமத்தில வெள்ளைப்புறாதா திருச்செந்தூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பிரியதர்ஷினி சக்கரப்பட்டிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது துர்காம்பிய டாக்டர் சுப்பிரமணிய நிர்வாகத்தின் துர்காம்பிகா ஜீவன பெரிய. நான்காவது வந்து கொண்டிருப்பது கே முத்துரம்மாள் வாழவல்லம். ஐந்தாவதாக சங்கரமூர்த்தி விஷ்ணு பிரதாப் ஏழுடு பட்டியா. பாலாட்டுறை வீரபாண்டிய நெற்றி குலமா. அழகுமுத்து ஐயாதுரை திருமாச்சாரி சுப்பிரமணி நிர்வாக கணேசன் ஓட்டப்பிடாரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். செல்வமுத்து விநாயகர் விநாயகர் புதூர் பாண்டியாபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்தா இந்த மாட்டின் 11 1 2 அல்ல 17 வண்டிகள். போட்டு போட்டு போடு போடு போடு. போடு அட்டோக்க போயிருங்க, போடுங்க. போடு அட்டோக்க போயிருங்க.
போட்டு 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 போட்டும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக துர்காம்பிகா சிவன். முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி.
போட்டு போட்டு போட்டு.
எதுக்கு போறோம்? அண்டி காருக்கு ஓட்டாளி வந்து காருக்கு செல்வ காருக்கு வலது பக்கம் காரு நிக்குது. காரை ஒதுக்கி ஒதுக்கி போட்டுக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஷ்மூர்த்தி செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஷ்மூர்த்தி செக்காரக்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாலங்குரா நெல்லையாத திருநெல்வேலி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது செல்லமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம், செல்லமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம்.
போட்டு போட்டு போட்டும்.
ஐந்தாவது ஆறாவது இடத்தில் பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கான். பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள், 17 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டிய நாளங்களா, உதயம் துரைப்பாண்டிய நாளங்களா நெல்லை போயாதா திருச்செந்தூரா, திருச்செந்தூரா செல்லப்பாக திருச்செந்தூரா வெற்றிமாறன் வினீஷ் விட்டு செக்கார குடியா புத்தூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரமா. நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மருகாத்தலை முருகேசா மாசானமா செல்வமா வல்லநாடு பேசியா காட்டுவிடங்கள் மாசானமா மருகாத்தலை முருகேசா சக்கமால்புரம் செல்வமா வல்லநாடு பேசியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவலப்பேரி, துர்காம்பிகா ஜீவலப்பேரி.
ம்.
கோப்பாவாட்டி உதயம் துரைப்பாண்டிய நாளாங்களா, உதயம் துரைப்பாண்டிய நாளாங்களா நெல்லைய போயாதா திருச்செந்தூர், நெல்லைய போயாதா திருச்செந்தூர்.
போட்டு, கொஞ்சம் தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போடு. ஸ்லோ பண்ணால் அந்த நாலு திட்ட விட்டு பின்னாடி எடுக்கலாம். ஏன்னா வண்டி ரொம்ப லாங்கில் வருது.
வந்து கொண்டிருப்பதா வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடியா. கோப்பாவாட்டி ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம் கொஞ்சம் சுலா போட்டேன். செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம் கொஞ்சம் சுலவ போட்டோம். தேவத்தடை இது இல்ல, கொஞ்சம் சுலா போட்டோம்.
போ, அட்வான்ஸு போ.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு மரியாதை முருகேசா பாண்டுவிடங்கள் மாசானமா வல்லநாடு பேச சக்கமால் விடுற தெய்வமா ஓட்டுத இதாய ஒன்று வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறா புதையம் துரைப்பாண்டியன் டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி.
போட்டு போட்டு. கொஞ்சம் தள்ளி போனேன், ஜூம் ஆக மாட்டேங்குது, கவர் ஆக மாட்டேங்குது.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இந்தியா. என்னடா செய்திய?
ஆ, அப்படி போ, அப்படியே போ, அப்படி போ.
இரண்டாவது மூன்றாவது இடத்தில் பிடிப்பதற்கு வல்லநாடு பேச்சியா பாட்டுவிடங்கள் மாசானமா சக்கமால் புற செல்வமா.
போட்டும் போட்டும் போட்டும்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. போட்டி வருகின்ற சாரதி மருதாசலை முருகேஷ்.
எங்க நிற்கான்?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாளுக்கு நெல்லையப்பையாதான் திருச்செந்தூர், நெல்லையப்பையாதான் திருச்செந்தூர். போட்டி வருகின்ற சாரதி பாண்டுவிடங்கள் மாசானா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம்.
கோயிலில் அந்த போ போ, அட்வான்ஸை போய் நிப்பாட்டு போ.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு பேசியா பாட்டுவிடங்கள் மாசானமா வெற்றிமாறன் வினீஷ் செக்கார குடியா செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியா பிரபா.
பண்ணிடுற மாதிரி ட்ரை ஏதாவது ஒன்று ஏற்றி
கடுமையான போராட்டம். நான்கு வந்து நீயா நானானு ஒண்ணு கொண்டு தொலைச்சவர் என்று கடுமையான போராட்டம்.
ஏற்றி ஏற்றி ஏற்றி. ஆ, ரைட்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு காட்டியாமா ஜீவன பேரியா குடியா புத்தூர் பாண்டியா பிரபா. இவன பெரிய
ஆ, இதில் போ, இதில் போ, இதில் போ.
போடு. Slow slow slow. ஐந்தாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். இதில் விலகிருண்ணா. போயிரு போயிரு. திருப்பி இருங்கயா. திருப்பி அப்படி இதில் சுற்றினா இங்கிட்டு உள்ளே போனேன்.
வருஷ கட்டிக்கோ ஓட்டாளிகள், வருஷ கட்டிக்கோ, வருஷ கட்டிக்கோ, வருஷ கட்டிக்கோ.
உள்ளே போய் எப்படி வேணா.
அழிக்கிற புதுப்பட்ட மாடுகளை ஓட்டுற.
கட்டிக்காங்க, வருத்த கட்டிக்காங்க.
போட்டு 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 போட்டும் போட்டும்.
போட்டு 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 போட்டு. அடே வேற யாரும் ஓடி வராதீங்க, தயவு செய்து சொல்றேன், வேற யாரும் ஓடி வராது. நின்னுக்கோ நின்னுக்கோ, போங்க போங்க. ஏய் சைக்கிள் நின்னுக்கோயா. என் தம்பி உன்னை தானே சொல்றேன். எதுக்கு மாடு வருது ஓட்டாளிகள், எதுக்கு மாடு வருது? போட்டுனே
போட்டு போட்டு மாடு
போட்டு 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 போட்டு.
போட்டு போட்டு போட்டு
வாங்க, கார் வாங்குறேன், கார் வாங்குறேன். போட்டுடு போட்டு. கடைசி கும்பிடுற மாதிரி கடைசி
போட்டு போட்டும்.
போட்டோம். முதலாக வந்து கொண்டிருப்பது நிமிடத்தில் துர்காபியா சிவபுரி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வேட்டி வருகின்ற சாரதி வருணத்தலை முருகே துணை சாரதி கோபால்.
ஸ்லோ பண்ணி அந்த ஓரத்துக்கு, அந்த ஓரத்துக்கு போ, அந்த ஓரத்துக்கு வா வா வா. ஆ ரைட், அப்படி போ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஸ்வரத்தில் சக்காரக்குடி. வெற்றிமாறன் வினீஸ்வரத்தில் சக்காரக்குடி. வேட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு கோட்டி துணைச்சாரதி சரவணா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாலங்குலா. உதயம் துரைப்பாண்டிய நாலங்குலா நினைப்பு யாதவ் திருச்செந்தூர். அப்படியே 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 அப்படியே. உதயம் துரைப்பாண்டிய நாலங்குலா நினைப்பு யாதவ் திருச்செந்தூர். நினைப்பு யாதவ் திருச்செந்தூர். வேட்டி வருகின்ற சாரதி காடு பாசாரர் துரைச்சாரதி வரதா. நான் வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி அந்த பஸ் வருது, பஸ் வருது, செல்ல போ பிரச்சனை. பஸ் கொஞ்சம் ஒதுக்கி போட்டு, ஒதுக்கி போ, உள்ள லெஃப்ட் போயிடுறேன், உள்ள லெஃப்ட் போயிடுறேன், உள்ள லெஃப்ட் போயிடுறேன். டிராக்டர் ஒதுக்கி நிப்பாட்டிக்காங்க, டிராக்டர் ஒதுக்கி புள்ள நிப்பாட்டிக்காங்க, டிராக்டர் ஒதுக்கி நிப்பாட்டிக்காங்க. வேப்பாளி கவனத்திற்கு வலதுக்கு டிராக்டர் நிக்குது, வலதுக்கு டிராக்டர் நிக்குது. தடுப்பு சோறு இருக்கு, தடுப்பு சோறு இருக்கு.
ஒரு மாடு இந்த பக்கம் தான் வரும், இந்த பக்கம் ஒரு மாடு வருது.
வண்டி ஒதுக்கோ.
போ போ போ.
போட்டு போட்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பதா
கொடி இல்லை இல்லை.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி.
அவர் சரவணன் ஓட்டிட்டு வரான். சரவணன் அவர் மட்டும் கீழே விழுந்துட்டார். கொடி இல்லைண்ணா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தம்பி கொடி இல்லாம நீ வாட.
ம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி.
போனா போனா.
இரண்டாவது வந்து கொண்டிருக்கிற உதயம் துரைப்பாண்டிய நாமக்குலா நெல்லையப்பாட்டா திருப்பப்புறம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம், செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தப்பாண்டியன் சங்கரப்பேரு பி கே. நான்காவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தப்பாண்டியன் சங்கரப்பேரு ஈஸ்வரியம்மன் முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம், மேல மீனாட்சிபுரம் போட்டி வருகின்ற சாரதியா.
மைக்கில் அறிவிக்கல, மைக்கிலே அறிவிக்கல.
காளிச்சரணா ராமரா ராமரா காளிச்சரணா கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது தம்பி சரவணா, கொடி இல்லாம படி மாட ஓட்ட வேண்டாம் தயவு செய்து, சரியா? முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக டாக்டர் சுப்ரபாண்டி நினைவாக துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாகபுரம் நிலையத்தையாக தெரிவித்தார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது பி கே கருப்பபாண்டியன் சங்கரப்பேரு ஈஸ்வரி அம்மன் முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரா. ஐந்தாவது வேலை ஓடி சப்போர்ட் பண்ணாங்க, ஒரே சப்போர்ட் பண்ணாங்க.
தெரியல.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காசினி புத்தூர் பாண்டியாபுரம், ஸ்ரீ காசினி புத்தூர் பாண்டியாபுரம் மாதேஷ் மேட்டூர், மாதேஷ் மேட்டூர் மேட்டு வருகின்ற சாரதி காளீஸ்வரன். வண்டி பசு நிக்குது, ஓட்டாளி காலத்துக்கு வலது பக்கம் பசு நிக்குது, பசு நிக்குது, வலது பக்கம் பசு நிக்குது, வலது பக்கம் பசு நிக்குது, பசு நிக்குது. முதலாவது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி மரியாதை வருகிறது. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாளந்துலா, உதயம் துரைப்பாண்டிய நாளந்துலா நெல்லைப்பயாதா திருச்செந்தூர்.
அண்ணே ஏனே லேசா ஸ்லோ பண்ண முன்னாடி.
ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவிடத்தில் மாசானம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரம்.
3 நாளை காட்டிட்டு வந்துடலாம்.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் சேர்ந்தார் சிங்கு, சக்கமால்புரம் சிங்கு.
நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது 18ஆம் கருப்பசாமி பி கே கருத்தப்பாண்டிய சங்கரப்பேரு ஈஸ்வரிய மந்திர முத்தீஸ்வரி மேல மீனாட்சி கண்டமா கொஞ்சம் மாத்திரை ஏற்று பண்ணிக்கோயா.
எங்க
முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஏழு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதய தொழிற்பாண்டிய நாலஞ்சுரா நிலைப்பேரா திருச்செந்தூர், நிலைப்பேரா திருச்செந்தூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம், செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம்.
அண்ணா, இந்த மாடு வெளியே வெட்டுதுண்ணா. போனா போனா, இரு இரு இரு.
பரவாடி மாடு
என்னால் அந்த வந்து வந்து போ போ போ.
பரவாயில்ல கட்டபடி என்று மாடு ஓட்ட வேண்டாம். சரி, மாட்டு நிப்பாட்டி செய்ய மாட்டு நிப்பாட்டு கார்த்திகர் மாட்டு கருத்தாங்க.
மூன்றாவதாக புதூர் பாண்டியாபுரம், நான்காவதாக மீனாட்சிபுரம் சங்கரப்பேரி இணைந்து நான்காவதாக முத்தீஸ்வரி மீனாட்சிபுரம் சங்கரப்பேரி இணைந்து 3-4. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக முத்தீஸ்வரி சங்கரப்பேரி இணைந்து மூன்றாவதாக, நான்காவதாக புதூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர் துணை புதூர் பாண்டியாபுரம்.
பிடிப்பதற்கு கருத்தப்பாண்டியன் சங்கர பெரிய ஈஸ்வரியம்மத்திர முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சி புறா. நான் கேட்ட வந்து கொண்டிருக்கிறேன் செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது, ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காசினி புத்தூர் பாண்டியாபுரம், ஸ்ரீ காசினி புத்தூர் பாண்டியாபுரம். மாதேஷ் மேட்டூர், மாதேஷ் மேட்டூர், மாதேஷ் மேட்டூர் ஓட்டி வருகின்ற சாரலே காளீஸ்வரன், காளீஸ்வரன். முதலாவது வந்து கொண்டிருப்பது தயவுசெய்து
போட்டு போட்டு அண்ணா. நீ இழுத்து பிடிச்சி அவர் ஏற்றிருக்கலாம்.
வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவனத்தை. முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தப்பாண்டிய சங்கரபேரி, பி கே கருத்தப்பாண்டிய சங்கரபேரி. ஈஸ்வரி அம்மா முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம், மேல மீனாட்சிபுரமா. சொல்லு ஐயோ, வேற யாரும் சைக்கிள் வேற இல்லாம ஓட்டி வராதியா. ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரமா. கச்சேரி தலைவர் ராமரா சக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம். ஸ்ரீ காசினி புத்தூர் பாண்டியாபுரம்.
ஸ்ரீ காசினி புதூர் பாண்டியாபுரம், ஸ்ரீ காசினி புதூர் பாண்டியாபுரம், மாதேஷ் மேட்டூர், மாதேஷ் மேட்டூர், மாதேஷ் மேட்டூர். தலைவரை கொஞ்சம் இழுத்து பிடிச்சிக்கோ, தயவுசெய்து சொல்றேன், கோவிக்காத, இழுத்து பிடிச்சிட்டு போட்டுக்கோ. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மருகாத்தலை முருகேசா, கச்சேரி தலைவர் ராமரா, சக்கமாபுரம் செல்வமா, சுதீரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அடுத்து குதிரை பந்தயம் இருக்குதா? குதிரை பந்தயம் இருக்கு, குதிரை பந்தயம் இருக்கு, குதிரை பந்தயம் இருக்கு.
சென்டர்ல சென்டர்ல
முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தப்பாண்டிய சங்கர பேரு, ஈஸ்வரி அம்மன் முத்தீஸ்வரி மேல மீனாட்சிபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். இல்ல மூன்றாவதாக ஸ்ரீ காசினி புத்தூர் பாண்டியாபுரம், ஸ்ரீ காசினி புத்தூர் பாண்டியாபுரம்.
ஏய்
மாதேஷ் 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 மேட்டூர், மாதேஷ் மேட்டூர், மாதேஷ் மேட்டூர்.
போட்டு போட்டு. இந்த பக்கம் பைக் வருது, அதையும் பாத்துக்கோ.
மகதீஷ் மகதீஷ் மேட்டூர், மகதீஷ் மேட்டூர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மகதீஷ் மேட்டூர் ஸ்ரீ காசினி புத்தூர் பாண்டியாபுரம், ஸ்ரீ காசினி புத்தூர் பாண்டியாபுரம்.
நே நீங்க தான் மறைக்கீங்க, கொஞ்சம் வாங்க. அடாடாடாடா
யாரு பந்தயம் வரைக்கும் சைக்கிள் கொண்டு இருப்பாங்க. என்ன அநியாயம் பண்றீங்க?
போட்டு போட்டோம்
ஓடி ஓடி இருங்க. செல்லியா யாரு தேவையில்ல பஞ்சாயத்து உருவாக்காத வந்து தலைவர் சொல்றா. ஓடி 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 நம்பர் ஓடி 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 ஓடிக்கிட்டே இருக்க. வந்துகிட்டே இருக்க, யாரு திட்டிகிட்டே இருக்கா? யாரு போய் சொல்லுவா?
போட்டு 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 மாடு ஓட்டிட்டு.
டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக துர்காம்பிகா சிவலப்பெரியா. இதை பாப்பாவுக்கு கொண்டிருப்பது மகதீஷ் மேட்டூர், மகதீஷ் மேட்டூர், ஸ்ரீ காசினி புத்தூர் பாண்டியாபுரம், ஸ்ரீ காசினி புத்தூர் பாண்டியாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தப்பாண்டிய சங்கர பேர், பி கே கருத்தப்பாண்டிய சங்கர பேர், ஈஸ்வரி அம்மன் துணை முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம், மேல மீனாட்சிபுரம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்க மனசு ஓட்டப்பிடார ஈஸ்வரி உலகாட்ட ஈஸ்வரியம்மன் திருக்கோவில் கொண்ட உலாவை முன்னிட்டு மரியாதைக்குரிய வாட்டி சிவகுமார், வாட்டி சிவகுமார் அவர்களுக்கு மேற்கண்டி சார்பாக தட்டி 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 தெரிவித்துக் கொண்டு தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம்.
ம்
இந்த மாட்டு பந்தயத்திலே 17 வண்டியை 17வது சீட் எடுத்து ரெண்டாவது வந்துகிட்டு இருக்கு. 17வது சீட் எடுத்து ரெண்டாவது வந்து 19வது சீட் எடுத்து ரெண்டாவது வந்துகிட்டு இருக்கு. கடைசி சீட்டு, கடைசி சீட்டு. மகதீஷ் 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 மேட்டூர், மகதீஷ் மேட்டூர், மகதீஷ் மேட்டூர், ஸ்ரீ காசினி புத்தூர் காட்டியாபுரம் புதூர் காட்டியாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவது கொண்டிருப்பது பி கே கருப்பபாண்டியன் சங்கரப்பேரி ஈஸ்வரி அம்மன் முத்தீஸ்வரி மேல மீனாட்சிபுரம்.
போட்டு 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 ஸ்பீட் பிரேக்கரில் போட்டோம். ஸ்லோ அண்ணே, ஸ்லோ பண்ணி விட்ணே, ஸ்லோ பண்ணி இந்த மாட்டை விட்ணே. ஸ்லோ பண்ணி பின்னாடி 2 3 ஒட்டிட்டு மொதல் மாடு தனியாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக சுக்காம்பிகை சீவலப்பேரி.
இரண்டாவது கொண்டிருப்பது போட்டு போட்டு
மூன்றாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு காளிச்சர்ல ராமரா. அடைக்கக்கூடாது, அடைக்கக்கூடாது, ரெண்டு கிராடி அடிக்க அடைக்கக்கூடாது, வண்டியில அடிக்க. இரண்டாவது கொண்டிருப்பது பி கே கருப்பபாண்டியன் சங்கரப்பேரி ஈஸ்வரி அம்மன் ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம் மேல மீனாட்சிபுரம்.
ஏய் ஏய்
போட்டு காட்டு ஒழுக்குறா. முதலாவதாக முதல் பரிசு முதல் பரிசு முதல் பரிசு முதல் பரிசு
ஏற்றி விடு.
கொண்டிருப்பது பி கே கருப்பபாண்டியன் சங்கரப்பேரி பி கே கருப்பபாண்டியன் சங்கரப்பேரி ஈஸ்வரி அம்மன் மேல மீனாட்சிபுரம். செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாட்டியாபுரம், செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாட்டியாபுரம், செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாட்டியாபுரம்.
போட்டு போட்டு.
மாட்டை பிடிக்க, மாட்டை பிடிச்சுக்கணே. நான் கேமாகா சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற வச்சுக்குளம், சீனி பாண்டியன் ஊராட்சி மன்றம் வச்சுக்குளம் அதானே? சீனி பாண்டியன் தானே? வணக்கம் சார், வச்சுக்குளம். போட்டு பைக் திருப்பண, போட்டு பைக் திருப்பணே. அண்ணா குதிரை இருக்கிற, குதிரை இருக்கு.